அண்ணாவின் கொள்கைக்கு எதிரான ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்று வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தின் ஒரு பகுதியாக வேலூர் மாவட்டம் காட்பாடிக்கு வருகை தந்தார். சித்தூர் பேருந்து நிலையம் அருகே பொதுமக்களிடையே உரையாற்றிய அவர், காட்பாடியில் அமைச்சர் துரைமுருகனின் குடும்பம் மட்டுமே வளர்ச்சியடைந்துள்ளதாகவும் காட்பாடி நகரம் எவ்வித வளர்ச்சியையும் பெறவில்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
அண்ணாதுரை அவர்களுடைய கொள்கையை நீங்க பின்பற்றீங்கன்னா திமுகவையும் வேறு திராவிட கட்சிகளையும் நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் இது. அவருக்கு நேர் எதிராக இன்னைக்கு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. நேர் எதிராக சாராய பணம், லஞ்ச பணம், ஊழல் பணம், குடும்ப ஆட்சி, ஒரு தலைமுறை அல்ல, இரண்டு தலைமுறை அல்ல, மூன்று தலைமுறை அல்ல, நான்காவது தலைமுறை என்று கொண்டிருக்கின்றார்.